அடுத்து நாம் பார்க்க போகும் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு தினமும் நடைமுறை பரிகாரம், நாம் செய்யும் பரிகாரம் பலிக்க என்ன பரிகாரம் செய்யலாம் தினசரி அப்படின்னு. அப்போ சிம்ம ராசிக்கு ஐந்தாம் பாவாதிபதி யாரு? சிம்ம ராசிக்கு ஐந்தாம் பாவாதிபதி குரு, ஆறாம் பாவகாதிபதி சனி. அப்போ இந்த ஆறாம் பாவகத்திலும் ஐந்தாம் பாவகத்திலும் ரெண்டிலும் இரண்டரை கலந்துட்டுள்ளது நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம் இரண்டில் இரண்டரை கலந்துட்டுள்ளது. அதே போல அந்த சூரியனுடைய மகர ராசியில் ஆறாம் பாவத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்போ அந்த ஆறாம் பாவாதிபதி செவ்வாயும் இந்த ஐந்தாம் பாவத்தில் முழு நட்சத்திரமாக உள்ள நட்சத்திரம் கேது, அதே போல் சுக்கிரன். அப்போ நமக்கு இந்த நட்சத்திரத்தில், அதாவது இந்த ராசியில சிம்ம ராசியில் உள்ள சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் சுக்கிரன் நமக்கு சரி பண்ணிடுவாங்க. முழு நட்சத்திரம் அது சரியா போயிடும். அடுத்து உள்ள முழு நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். அப்போ சிம்ம ராசிக்கு நம்ம ஆக்டிவேட் பண்ணணுங்கிறதும் நம்ம திறம்பட செய்ய வேண்டியது நம்ம பரிகாரத்துக்கு பலன் தரக்கூடிய நட்சத்திரமும் என்னன்னு கேட்டீங்கன்னா கேதுவுடைய கணக்கெடுத்துட்டும் செவ்வாயை கணக்கெடுத்தும், கேதுவும் செவ்வாயும் இரண்டு பேரும் சேர்ந்தால்தான் சிம்ம ராசிக்கு செய்யும் பரிகாரங்கள் பலன் தரும். அந்த பலனை நாம் வெற்றியோட அனுபவிக்க முடியும். இப்ப வீட்டுல ஒரு பெரிய பூஜை பண்றோம், கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ற, வெளியூருக்கு போறப்போ ஒரு ஜோதிஷர் சொன்னாரு, அதுக்கெல்லாம் வெற்றியை தரணும் அந்த பரிகாரம் அப்படின்னா தினசரி நடைமுறை பரிகாரமாக நாம் தினமும் பட்டன் வைக்கிற ஊசி இருக்கு பாத்தீங்களா, அந்த ஊசி காஜா ஊசின்னு சொல்லுவாங்க. பேரே காஜா ஊசி. காஜாங்கிறது நமக்கு மதமாற்றம் உள்ள ஒரு பேர். அந்த காஜா ஊசியில் நாம் தினமும் ஒன்பது ஊசி எடுத்துக்கிறோம், ஒன்பது வண்ண கலரு நூல் எடுத்துக்கிறோம். அந்த ஒன்பது வண்ண கலர் நூலும் ஒன்பது ஊசியையும் டெய்லி கோர்த்து வச்சுட்டு நம்ம ஒரு காரியத்துக்கு போகும்போது இறங்கி போனா அந்த காரியத்தில் உள்ள சிக்கல்களை நாம் பிரித்து எடுக்க முடியும், தீர்த்து வைக்க முடியும். அதே போல் நாம் செய்ய வேண்டியது நம்மளுடைய வீட்டில் பலூன் வாங்கி ஊதி உடைப்பது. பலூன் டெய்லி வெளியில போறப்போ ஒரு பலூனை ஊதி உடைச்சிட்டு போனோம்னா நமக்கு அந்த பலூன் வெடித்து சிதறுவது போல் நமக்கு வெளியில போய் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பறந்து போயிடும். பலூனை உடைச்சிட்டு அந்த காத்து எப்படி பறந்து போகுதோ அந்த மாதிரி நம்ம கஷ்டங்கள், வெளியில நடக்கக்கூடிய தீமைகள் நமக்கு அந்த காற்று போல் பறந்து விடும். இதை கேட்கிறப்போ உங்களுக்கு காமெடியா இருக்கலாம். பட் இதை செய்யும் போது செய்யும் போது டெய்லி செய்யறப்போ ஒவ்வொரு சம்பவங்களையும் நீங்க பார்க்கும்போது அந்த உணர்வுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தோணும். அப்போ அதே மாதிரி நெய் மட்டும் உள்ளங்கையில வச்சு பெருவிரல்ல தலையில தேய்க்கணும், பெருவிரலில் உச்சந்தலையில வைக்கணும். நல்லா ஒரு தடவைனால ஒரு தடவை நெய்யை நல்லா அப்படி முக்கிட்டு தான் நல்லா அப்படி உச்சந்தலையில ஒரு தடவை நாளும் ஒரு தடவை நல்லா வைக்கணும். அப்போ இந்த நெய் நமக்கு சூரியனுடைய பிரகாசத்தையும் டெய்லியும் நம்ம சந்தனம் மட்டும் எப்பவும் வச்சுக்கிட்டே இருக்கணும். சந்தனம் நம்ம நெத்தியில இருந்துகிட்டே இருக்கணுங்க. சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு சந்தனம் நெத்தியில இருந்துகிட்டே இருந்தா அது ஒரு சிறப்பான பலனுங்க. சூரியனுக்கு சந்தனம் எப்பவும் நெத்தியில இருக்கணும். அந்த குரு சந்தனத்தை குருவாவும் எடுத்துக்கலாம், சூரியனாவும் எடுத்துக்கலாம். அப்ப அந்த ஆறாம் பாவத்தை அப்படியே ஆக்டிவேட் பண்ணிடுவார், ஐந்தாம் பாவத்துக்கு ஆக்டிவேட் பண்ணிடுவார். அப்போ இந்த ஆறாம் பாவம் ஐந்தாம் பாவம் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நம்ம எங்க போய் என்ன பரிகாரம் பண்ணாலும் அது நமக்கு பலிக்கும். ஒரு ஜோசியர் தவறான பரிகாரத்தை சொன்னா கூட அதுல இருக்கிற நல்லது உங்களுக்கு நடந்துரும். அப்போ அந்த வெற்றியை செய்யத்தான் நடைமுறை பரிகாரமாக சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு நான் இந்த பரிகாரத்தை பரிந்துரைக்கிறேன். இது உங்களுக்கு புதுவித பரிகாரமாக இருக்கும். இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்லதையும் செய்யும், உங்கள் மன மாற்றத்தையும் உங்களுடைய தடைகளையும் தாமத தாமசங்களையும் தாமதத்தையும் மாற்றி வெற்றியை தரும், யோகத்தை தரும். இதேபோல் சிம்ம ராசியும் சிம்ம லக்னமும் நல்ல தொழில் முன்னேற்றமும் மன வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் குழந்தை பாக்கியத்திலும் உறவுகளிலும் சிறந்து வர நாம் புதிய புதிய ஜாதக பிரகாரம் புதிய பரிகாரங்களை கண்டுபிடித்து இந்த நடைமுறை பரிகாரங்களை பயன்படுத்தி வெற்றி பெற முடியும். அதுபோல் வெற்றி பெற உங்களுக்கும் எனக்கும் தொடர்பு அந்த ஆண்டவன் நிர்ணயித்திருந்தால் உங்களுக்கு எனக்கும் தொடர்பு வரும். அந்த தொடர்பு வரும்போது உங்களுக்கு இந்த பரிகாரங்கள் நான் என் வாக்கால் உங்களுக்கு சொல்லி உங்கள் செவியால் நீங்கள் கேட்டு வெற்றி பெறுவீர்கள். வணக்கம், வாழ்க வளமுடன். என்னுடைய பதிவு பிடித்திருந்தால் என்னுடைய பதிவு பிடித்திருந்தால் நீங்கள் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, என் டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, என் முகவரி இருக்கு, அதை பார்த்துக்குங்க, தொடர்பு கொள்ளுங்க, வெற்றி பெறுங்க. வாழ்க வளமுடன்.